கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரை தேடுவோருக்கு குறைவு இல்லை. திருப்பாடல்கள் 34ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். சிங்கக்குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறையாது. பிரியமானவர்களே, சிங்கக்குட்டிகள் கூட உணவின்றி பட்டினி கிடக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறையாது. நிறைவான நன்மையை தருவார். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தம் அழுது கொண்டிருக்கும் உங்களை பார்த்து கூறுகிறார், உங்கள் நன்மைகள் ஏதும் குறையாது. எவ்வளவோ நாட்களாய் காத்திருக்கிறேனே, இன்னும் என் வாழ்வில் எந்த நன்மையையும் காணவில்லையே என்று காத்து கொண்டிருக்கும் உங்களை இயேசு நிறைவாய் ஆசிர்வதிப்பார். இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிக்க வேண்டுமென்றால் நாம் தினமும் அவருடைய வார்த்தையை வாசித்து அதை நம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். அப்பொழுது அவர் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். நம் வாழ்வில் குறைவுகள் ஒன்றும் ஏற்படாது. மகா வறட்சியான காலங்களிலும் நம்மை நிறைவாய் நடத்துவார். சிங்கக்குட்டிகள் கூட உணவின்றி பட்டினி கிடக்க நேரிடலாம். ஆனால் ஆண்டவரை நாடும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்மைகள் ஒன்றும் குறையாது. உங்கள் வாழ்வில் நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் நன்மைகளை நிச்சயம் நிறைவேற்றி உங்களை ஆசிர்வதிப்பார். அன்பு இறைவா, எங்களை நிறைவாய் ஆசிர்வதிக்கும் தெய்வம் நீரே. நீரே எப்போதும் எங்களை ஆசிர்வதித்து எங்கள் தேவைகளை சந்தித்து எங்களை குறைவின்றி வழிநடத்தும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.